நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கை நாசமாக போயிடுச்சு. என் வாழ்க்கை நாசமாக போனதுக்கு காரணம் ஒரே ஒரு ஆள் தான், அது அந்த இலக்கியா தான். அவளை என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் மனசுக்குள்ள வன்மத்தை வளர்த்து வச்சுக்கின்னு ரொம்பவே ஆக்ரோஷமாகவும் ரொம்பவே கோபமாகவும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. நம்ம இலக்கியா நல்லது நடந்துச்சு, எல்லாரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் மனசு கொஞ்சம் நிதானமாக இல்லை, எனக்கு அஞ்சலி போ இலக்கியா போனதுலேருந்தே ரொம்பவே சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கே ஒரு பக்கம் புலம்பின்னு இருக்கு. இந்த பக்கம் நான் கோயிலுக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் கிளம்ப, இந்த பக்கம் நம்ம இலக்கியாவும் கோயிலுக்கு போயிட்டான்னு கிளம்புறாங்க. ஆனால் அஞ்சலி வந்து ரவுடிங்களோட கிளம்பி வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து பைரவி கூட்டணி இன்னும் தொடர்ந்து தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பைரவி ஃபோன் பண்ணி நல்லா திட்டிடுறாங்க. பைரவி கிட்ட பை அஞ்சலி ஒன்றே ஒன்று தான் சொல்கிறா, எனக்கு நீங்கள் ஒரே ஒரு உதவி செஞ்சீங்க, இலக்கியா எங்கெங்கே போகிறா என்னென்ன பண்ணுறா அதை மட்டும் சொல்லுங்கள், அவள் கதையை நான் முடிக்காம விட மாட்டேன், ஏன்னா அவள் என்ன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டா, அவளை சும்மா விட மாட்டேன், அவளை பழிக்கு பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. இதை கேட்டால் நம்மளுக்கே ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும்னா பல பேரை கீழே தட்டி தடுக்கி விட்டால் மட்டும் தான் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நினச்சின்னு இருக்காங்க. அவங்கள கை கொடுத்து தூக்கி விட்டு நம்ம கூடவே சேர்ந்து முன்னேறினா இன்னும் மிகப்பெரிய ஒரு க்ரோத்தை நம்ம சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு யாருக்கும் அது புரியலைங்க. அது புரிஞ்சால் வாழ்க்கையில் யாருமே இந்த மாதிரி அடுத்தவனை கீழே தள்ளி விட்டு போகிறதுக்கு நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இந்த உலகம் இப்போ போயின்னு இருக்குது. சரி, அப்படி போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இலக்கியா சாமி கும்பிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் சாமி கும்பிட்டு அந்த பக்கம் பிரசாந்தராங்க. அதை சாப்பிட்டு இந்த பக்கம் வராங்க, மயக்கம் போட்டுறாங்க. திடீர்னு மயக்கம் போட்டதை பார்த்து நம்ம அஞ்சலி தான் அதில் வந்து மச மயக்கம் மருந்தை கலந்துட்டு இருக்கா. அப்படியே அவளை தூக்கின்னு போயிடுற ஒரு பக்கம் கிட்னாப் பண்ணி தூக்குறதோட மட்டும் இல்லாமல் அவளை தனியாக கடத்தின்னு போயிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறா. ஏய் இலக்கியா, எப்படி என்ன நீ ஊட்ட விட்டு துரத்தி அடிக்கலாம், அவ்வளோ தைரியம் ஆச்சு அவனுக்கு, என் வாழ்க்கையை நாசனம் பண்ணல மவளை, இதுக்கு மேலே உயிரோட இருக்கக்கூடாது, உன்னை டெய்லியும் அணு அணுவாக சித்திரவதை படுத்த போகிறேன், கௌதம் டெய்லியும் உன்னை தேடுவான், ஆனால் எங்கே இருக்குன்னே தெரியாது, அப்படியே நீ சாகிறதா துடி துடிக்கு அப்படியே வீடியோ எடுத்து லாஸ்ட்டில் உன் புருஷனுக்கு அனுப்ப, உன் புருஷன் டெய்லி அதை பார்த்து பார்த்து துடி துடிச்சி சாகணும், என் வாழ்க்கையை ரெண்டு பேர் சேர்ந்து நாசனம் பண்ணிட்டீங்களா, இதெல்லாம் நான் பண்ண வேண்டி பண்ண வேண்டி பண்ண வேண்டின்னு சொல்லிட்டு வாய்ஸ் அவுடால் விட்டுன்னு இருக்காங்க. இதை கேட்கறதுக்கு நேரமாக நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவனும் இதில் கூட்டணிங்க. உடனே அஞ்சலி கிட்ட நல்லவன் மாதிரியே பேசினு இருக்கிற பக்கம் அஞ்சலி எப்படியோ சூப்பர் சொன்ன மாதிரியே எல்லாமே சிறப்பாக செஞ்சிருச்சு, இதுக்கு மேலே கவலையே வேணாம், அந்த இலக்கியாவை நான் இதுக்கு மேலே பார்த்தா நீ கவலைப்படாம போ அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லைப்பா நானே அவளை பார்த்துறேன், இனிமேல் எனக்கு என்ன வேலை, அவளை ஒருத்தியை நான் அணு அணுவாக சித்திரவதைப்படுத்துறதோட எனக்கு வேறு எந்த ஒரு வேலையும் இல்லை, ஏன்னா என் வாழ்க்கையை அவள் தொலைச்சிட்டா, என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா. ஆனால் அவள் பண்ண தப்பு அவளுக்கு கொஞ்சம் கூட கில்ட்டியாகவே ஃபீல் ஆகலை பார்த்தீங்களா. அவள் பண்ண தப்பு அவள் யோசிக்கவே மாட்டான்டா. லாஸ்ட் வரையும் இலக்கியா பண்ணிட்டா இலக்கியா பண்ணிட்டான்னு இவ பண்ண தப்பை எடுத்து சொன்னா இதில் என்ன தப்பு இருக்குது, தப்பு பண்ணால் அதை எடுத்து சொல்லி தட்டி கேட்கறது ஒரு நல்ல குடும்பம் பொண்ணுங்க நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அப்படி என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ரெண்டு விஷயம் தாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.